ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி காளி சக்தி பீடம்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலையானே, நான் தினந்தோறும் எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே.
ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி காளி சக்தி பீடம் விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் அவலூர்பேட்டை மதுரா ஆதிகான் புறவடை கீழ்பெண்ணாத்தூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி சுயம்பாக தோன்றி அப்பகுதி மக்களுக்கு அருள்பாலித்து வருகிறாள்.
உன்னை நினைத்தாலே முக்தி வந்திடும் அண்ணாமலை.
இந்த அம்மனின் தனி சிறப்பு என்னவென்றால், அமாவாசை பௌர்ணமி அன்று யாக பூஜை நடைபெறும். அதில் மிளகாய் யாகம், வேண்டுதல் நிறைவேற யாகத்தில் மிளகாய் கொண்டு வந்து போடுதல், நினைத்தது நடக்கும் என்பது மக்களின் நம்பிக்கை. வெத்தலையில் கோரிக்கைகளை எழுதியும் சமர்ப்பிக்கலாம் என இங்கு வந்து அம்மனை தரிசித்தால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். மாதந்தோறும் அமாவாசை பௌர்ணமிகளிலும் வாரந்தோறும் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களிலும் அம்மனை வரவைத்து குறி சொல்லப்படும்.
தொழில்.